يا دعاة رب السماء، يا من صنعتم في الأرض نورا، يا قلوبا فيها الوفاء.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை பேர் சாலஹ், அவர்களுடைய தந்தை பேர் அஹ்ஃபர்ஷத், அவர்களுடைய தந்தை பேர் ஷாம், அவர்களுடைய தந்தை பேர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நான்காவது தலைமுறையில் இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வருவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஷாமுடைய வம்சாவளியிலிருந்து வந்தவர்கள். இதில் எந்தவித முரண்பாடுகளும் இல்லை. அல்லாஹ் தாலா குரானிலே குறிப்பிடுகிறான், வைலா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஆது கூட்டத்தினரிடையே நாம் சகோதரர் ஹூதை அனுப்பினோம். அந்த சமுதாயத்தின் பெயர் ஆது. இந்த ஆது அப்படிங்கிற பெயர் எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா, ஆதி என்ற மனிதர் அந்த சமுதாயத்தில் வாழ்ந்தார். அந்த பெயரிலிருந்து தான் ஆது சமூகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த ஆது சமூகம் அரபு பேசக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அந்த மக்கள் ஜிபாலுர் ரமல், அதாவது பெரிய பெரிய மலைக்குன்றுகளில் வாழக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அந்த இடத்திலேயே இரம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் தூண்கள், பில்லர்ஸை எழுப்பி அதிலிருந்து மாபெரும் கட்டிடங்களை எழுப்பி அதில் வாழ்ந்து வந்தார்கள் என்று செய்திகள் உள்ளது. அதை பற்றி அல்லாஹ் தாலா குரானிலே குறிப்பிடுகிறான், அல்லதி லம் யுஹ்லகு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அதை போன்று ஒரு ஊரை நாம் இதுவரையில் படைக்கப்படவில்லைன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அந்த அருட்கொடையின் காரணத்தினால் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு பெருமை ஏற்பட்டது. வரலாற்று செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது, நபிமார்களில் நான்கு நபிமார்கள் அரபு மொழியை பூர்வீகமாக கொண்டவர்கள். அதில் ஒன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இன்னொன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இன்னொன்று சுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இன்னொன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸலாம். இந்த நான்கு நபிமார்களும் அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். வயுகாலு இன்ன ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவ்வளு மன் தகல்லம பில் அரபியா, முதலில் அரபி பேசிய நபி யாருன்னு சொன்னா அவங்க ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்றும் செய்திகள் உள்ளது. இன்னும் ஒரு சில செய்திகளில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் முதலில் அரபி பேசினார் என்றும் செய்திகள் உள்ளது. யார் முதலில் பேசினார் என்பதை பற்றி அல்லாவே அறிந்தவனாக இருக்கிறான். அரபு மொழி பேசியவர்கள் வகைகளில் இரண்டு வகைகள் உள்ளது. அதில் ஒன்று அரபுல் ஆரிபா, இன்னொன்று அரபுல் முஸ்தக்ரிபா. இதை பற்றி தெளிவாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாற்றில் பார்க்கலாம். இப்ப இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஷாம் இப்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குடும்பத்தை சார்ந்தவர்கள். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஆது சமூகம் அல்லாஹ் தாலாவையும் வணங்குவார்கள், சிலைகளையும் வணங்குவார்கள். ஆனால் இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வஹி வருவதற்கு முன்பு கூட ஒரு சிலைகளை கூட வணங்கவில்லை என்று செய்திகள் உள்ளது. சிறு வயதிலிருந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் தாலாவை மட்டுமே வணங்கி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அவர்களுடைய தாயார் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடம் கேட்டார்கள், நீ ஏன் இந்த சிலைகளை வணங்கவில்லை என்று.
அதற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதிலளித்தார்கள், படைப்பாளனுக்கு செய்யக்கூடிய வணக்கத்தையும் மரியாதையும் எப்படி படைப்பினங்களுக்கு செய்ய முடியும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்களுடைய தாயார் தன் மகனை எந்த வகையிலும் நிர்பந்தப்படுத்தவில்லை என்று செய்திகள் உள்ளது. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது வயது ஆன போது வஹி வந்தது என்று செய்திகள் உள்ளது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ இன்னி ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, ஹூதாகிய நான் ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்ற செய்தியை உமது கௌமிடம் நீ கூறுவீராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த சமுதாய மக்கள் மிகவும் பலசாலிகளாகவும் உயரமாகவும் இருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடம், நீங்கள் உம்முடைய சமுதாயத்தை கண்டு அஞ்ச வேண்டாம், நீங்கள் தைரியமாக இந்த செய்தியை கூறுவீராகன்னு சொல்றாங்க. இப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்களிடம் தாவா செய்ய போறாங்க. அப்போது அந்த ஊரில் ஆது சமூகம் பிரிவு பிரிவாக வாழ்ந்து வந்தார்கள். அப்போது அங்கே அந்த ஆது சமூகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனுடைய பெயர் ஜல்ஜான் என்று அழைக்கப்படும். இப்ப ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதல்ல நேரா அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் தாவா செய்யறாங்க. கால யா கௌமி அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு. கால யா கௌமி, எம்முடைய சமுதாயமே, அப்துல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அல்லாஹ் தாலாவை அன்றி வேறு எந்த கடவுளுமே இல்லை. அஃபலா தத்தகூன், நீங்கள் அவனுக்கு அஞ்ச மாட்டீர்களா அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மக்கள்கிட்ட கேட்குறாங்க. சில செய்திகளில் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் நடந்த சம்பவங்களை வைத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்திலும் இதே போன்றுதான் அங்கு வாழக்கூடிய மக்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் முழுமையாக அழித்தான். இந்த செய்திகளை சொல்லி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய கௌமுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். எந்த ஒரு நபிமார்களும் தமக்கு முன் வந்த நபிமார்களுடைய செய்திகளை சொல்லி எச்சரிக்கை செய்வது வழக்கம். அதே போன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய செய்திகளை சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். இப்ப ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இந்த செய்திகளை சொன்ன பிறகு எப்பவும் போலதான் நடந்தது. எப்பவுமே ஒரு நபி அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் ஓரிரை கொள்கை பிரச்சாரம் செய்த பிறகு என்ன நடக்கும்? அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரிய பெரிய குலத்தலைவர்கள், அரசர்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதே போன்றுதான் அங்கு வாழக்கூடிய மக்கள் அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜல்ஜான் என்ற மன்னனிடம், இப்படி ஹூத் என்ற மனிதர் அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் அல்லாஹ் தாலாவை மட்டுமே வணங்க வேண்டும், தம்மை இறை தூதராக கூறிக்கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசர்கள்ட்ட போய் சொல்றாங்க. இப்போது ஜல்ஜான் என்ற மன்னன் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தம்முடைய அரண்மனைக்கு வர சொல்லி அழைப்பு விடுத்தான். இப்போது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மன்னர்கள்ட்ட போய் பிரச்சாரம் செய்ய போறாங்க. இப்ப ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்கு இருக்கக்கூடிய மன்னர்களிடம் கூறினார்கள், கால யா கௌமி அப்துல்லாஹு மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு. அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க இறைவனுக்கு அடிபணியுங்க, அப்துல்லா அப்படின்னு சொல்றாங்க. மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனை அன்றி வணங்குவதற்கு தகுதியான கடவுள் இல்லை. இன் அன்தும் இல்லா முஃப்தரூன். இந்த முஃப்தர், இஃப்தரா, ஃபரா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங்னு சொன்னா ஃபேப்ரிகேட் பண்ணுது. You are nothing but a deceiver, அதாவது நீங்க முலாம் பூசுபவர்களை அன்றி வேறில்லை அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. இப்போ பொதுவாக ஒரு நபி இந்த மாதிரியான பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் பெரிய பெரிய பணக்காரர்கள், குலத்தலைவர்கள் பல பொய்யான அவதூறுகளை இந்த நபி மீது பரப்புவாங்க. அது எந்த மாதிரியான அவதூறுகள்? இவன் காசுக்காக பண்றான், ஃபேமஸ் ஆகணும்னு பண்றான், இது போன்ற அவதூறுகளை அங்க இருக்கக்கூடிய மலாக்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது போடுறாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சமுதாயத்திட்ட சொல்றாங்க, யா கௌமி லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, எம்முடைய சமுதாயமே, இந்த பணிக்காக நான் உங்களிடம் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை, நான் எந்தவித லாபத்தையும் எதிர்பார்த்து உங்கள்கிட்ட தாவா பண்ணல அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. இன் அஜ்ரிய இல்லா அலல்லதி ஃபத்தரணி, இதற்கான கூலி என்னை ஃபத்தரணி, அதாவது என்னை படைத்தவனிடமே உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. நான் உங்களிடம் எந்த கூலியும் எதிர்பார்க்கவில்லை, என்னை படைத்தவன் அல்லாவிடமே கூலியை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. அஃபலா தாக்கிலூன், நீங்கள் அக்கலை, அதாவது தாக்கில் பண்ண மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நிச்சயமாக நான் ரசூலாக இருக்கிறேன் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. ஃபத்தகுல்லாஹ வாத்தியூன், நீங்கள் அல்லாவுக்கே அஞ்சுங்கள், அவனுக்கே கீழ்ப்படியுங்கள். அசபனூன பி குல்லி ரீஹின் ஆயத்தன் தஅபசூன், நீங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் வீணான கட்டிட சின்னங்களை எழுப்புகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. வதத்தஹிதூன மசானி அல அல்லஹும் தஹ்லுதூன், நீங்க பெரிய பெரிய கோட்டைகளை கட்டுகிறீர்களே, நீங்க என்ன இங்க நிரந்தரமா இருந்துட போறீங்களா அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட கேட்கறாங்க. வைதா பதஷ்தும் பதஷ்தும் ஜப்பாரீன், நீங்க யாரையும் பிடித்தால் ரொம்ப கொடூரமா நடந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஃபத்தகுல்லாஹ வாத்திஊன், நீங்கள் அவனுக்கே அஞ்சுங்கள், கீழ்ப்படியுங்கள். வத்தகுல்லதி அமத்தகும் பிமா தஅலமூன், நீங்கள் அறிந்தவற்றை எல்லாம், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே யார் உங்களுக்கு வழங்கினானோ அவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. அமத்தகும் பி அன்ஆமி வபனீன், அவன் உங்களுக்கு கால்நடைகளையும் சந்ததிகளையும் வழங்கினான். வ ஜன்னாத்தின் வ உயூன், அவன் உங்களுக்கு தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் வழங்கினான். இன்னி அஹாஃபு அலைக்கும் அதாப யௌமின் அதீம், மாபெரும் நாளின் வேதனை உங்கள் மீது வந்துவிடுமோ என்று நான் பயப்படுகிறேன். ஓ பல்லி ஹுக்கும் ரிசாலாத்தி ரப்பி வானலக்கும் நாசிஹுன் அமீன். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, நிச்சயமாக நான் என்னுடைய ரப்பிடம் உள்ள தூது செய்திகளை உங்களிடம் அறிவிக்கிறேன். வ அனலக்கும் நாசிஹுன் அமீன், நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய வெல்விஷரா, அதாவது நம்பிக்கைக்குரியவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ் அஜிப்தும் அவ் ஜாஅக்கும் திக்ரும் மிர் ரப்பிக்கும் அலா ரஜுலின் மின்கும் லியுந்திரக்கும், உங்களை எச்சரிப்பதற்காக உங்களை சார்ந்த ஒருவரின் வாயிலாக அறிவுரை வந்திருப்பதைக் கண்டு நீங்கள் வியப்படைகிறீர்கள். அதாவது உங்களுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு மனிதரே தன்னை ரசூல் நபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான இறை செய்திகள் எல்லாம் சொல்வது உங்களுக்கு வியப்பா இருக்குதா அப்படின்னு கேட்கறாங்க. வதுக்கூர், நீங்க நினைச்சு பாருங்க, வதுக்கூர் இது ஜாலகும் ஹுலஃபா மின் பாதி கௌமி நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கௌமுக்கு பிறகு அல்லாஹ் தாலா உங்களை கலீஃபாவா ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. வஸாதஹும் ஃபில் ஹல்கி பஸ்தா, அல்லாஹ் தாலா உங்களுக்கு உடல் வலிமையை தந்திருக்கின்றான். ஃபதுகுரு ஆலல்லாஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் தாலாவுடைய அருட்கொடைகளை நீங்கள் நினைவு கூறுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்பதான் நீங்க வெற்றி அடைவீங்க அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மக்கள்கிட்ட சொல்றாங்க. இப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நாற்பது பேர் ஈமான் கொள்றாங்க. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பம் ஏகத்துவத்தை எத்தி வைப்பதற்காக ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவியும் செஞ்சாங்க. ஒரு நாள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் ஆது சமூகத்திடம் தாவா செய்து கொண்டிருக்கும் போது ஆது சமூகம் அவரை கடுமையாக அடித்து துன்புறுத்தினார்கள். உடனே ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடம் இந்த செய்தியை வந்து சொன்னபோது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த குடும்பத்தை சார்ந்த மனிதருக்கு துவா கேட்கிறாங்க. இன்னும் ஒரு சில மக்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் எப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதர் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடம் வந்து, நான் ஒரு காரியத்திற்காக உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், அது என்ன காரியம்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிடுவேன் அப்படின்னு அந்த மனிதர் கூறினார். உடனே ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் வஹி மூலமாக அந்த செய்தியை சொல்லிடுவாங்க. உடனே அந்த மனிதரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார். இப்ப அந்த மனிதர் அவர்களுடைய குடும்பத்திடம் போய் தாவா பண்ணுவாங்க. இப்படி அந்த குடும்பமே மொத்தமா இஸ்லாத்துக்கு வந்துடும். இப்படிதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்களிடம் தாவா செய்து கொண்டிருக்கும் போது அந்த மக்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். எந்த அளவிற்கு அடித்தார்கள் என்று சொன்னால் தாம் மௌத்தாய் விட்டோமோ என்று எண்ணும் அளவிற்கு அடித்தார்கள். ஆனால் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதனை சகித்து கொண்டார்கள். அல்லாஹு தாலாவிடம் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்களிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, நீங்கள் நேர்வழிக்கு வர வேண்டும் என்று எவ்வளவோ தாவா செஞ்சு பார்த்தாங்க.
அப்போது செய்தார்கள்.
அந்த மக்கள் அல்லாஹு தாலாவை கடவுளாகவும் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ரசூலாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப அல்லாஹு தாலா உடனே அந்த மக்களுக்கு தண்டனையை அனுப்ப மாட்டான். சில சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் அல்லாஹு தாலா அந்த மக்களை எச்சரிக்கை செய்வான். அல்லாஹு தாலா அந்த ஆது சமூகத்திற்கு என்ன மாதிரியான ஒரு எச்சரிக்கை சோதனை கொடுத்தான்னு சொன்னா, சரியாக மூன்று ஆண்டுகள் ஆது சமுதாயம் வாழ்ந்த ஊரில் வறட்சி ஏற்பட்டது. அந்த ஊரில் மூன்று ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை. இப்ப ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, வயா கௌம் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்க ரப்பிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. சும்ம தூபு இலைஹி, நீங்கள் அவன் பக்கம், அதாவது அல்லாஹ் தாலா பக்கம் முழுமையாக திரும்புங்கள். யுர்சிலிஸ் சமாய் அலைக்கும் மிஸ்ராரா, அவன் உங்கள் மீது மழையை பொழியச் செய்வான். நீங்க அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய பாவத்தை மன்னித்து இந்த வறட்சியை நீக்கி உங்களுக்காக மழை பொழியச் செய்வான் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. வயசிதுஹும் கூவத்தன், அல்லாஹ் தாலா உங்களுக்கு பலத்தை அதிகப்படுத்துவான். இலா கூவத்திக்கும் வலா தவல்ல முஜ்ரிமீன், நீங்க அதே நிலையில குற்றவாளிகளாவே முகத்தை திருப்பி விடாதீர்கள் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட தாவா பண்றாங்க. அதற்கு அந்த ஆது சமூகம் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, காலு யா ஹூது மா ஜிஅ்தனா பி பையினத்தின், ஹூதே நீ எங்களிடம் எந்தவித அத்தாட்சியையும் கொண்டு வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒமா நஹ்னு பி தாரிகி ஆலிஹத்தினா அன் கௌலிக்க, எங்களுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல சத்து சமது ஹர், அந்த கடவுள்களை நாங்கள் ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. ஒமா நஹ்னு லக பி முஃமினீன், நாங்கள் ஒருபோதும் உங்களை நம்பிக்கை கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இன் நகூலு இல்ல தராக பஅது ஆலிஹத்தினா பிசு, அந்த மக்கள் சொல்றாங்க நாங்க வணங்கி கொண்டிருக்கிறோம்ல அந்த தெய்வத்துல ஒரு தெய்வம் உங்களை தாக்கிவிட்டதை தவிர வேறு எதுவுமே இல்லை, அது தாக்கியதால் நீங்கள் மென்டலி பாதிக்கப்பட்டுட்டீங்க, நீங்க பைத்தியம் ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை பார்த்து சொல்றாங்க. அதற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்களிடம் கூறினார்கள், கால இன்னி உஷ்ஹிதுல்லாஹு அஷ்ஹது அன்னி பரி உன் மிம்மா துஷ்ரிகூன், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இறை அந்தஸ்தை, அந்த கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தை நீங்க மற்றவைக்கு கொடுக்குறீங்க, நீங்க செய்றீங்களே அதற்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, நான் அல்லாஹ் தாலாவை சாட்சியாக்குகிறேன், நீங்களும் சாட்சியாளராக இருங்கள் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. மியூதூனி ஃபகீதூனி ஜமியா சும்மலா தூதிரூன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன சொன்னாங்களோ அதே தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் கூறினார்கள். நீங்க வணங்குறீங்களே அந்த தெய்வத்தை சேர்த்து கொண்டு எனக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுங்கள், எனக்கு எந்தவித அவகாசமும் அளிக்க வேண்டாம். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சேலஞ்ச் வைக்கிறாங்க. காலு சபா உன் அலைனா அவ அல்தா அம்லம் தக்கும் மினல் வாஇதீன், அந்த மக்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடம் கூறினார்கள், நீங்கள் எமக்கு உபதேசம் கூறினாலும் கூறாவிட்டாலும் எனக்கு ஒன்றுதான். இன் ஹாதா இல்லா ஹுலுகுல் அவ்வலி, இந்த விஷயங்கள் முன்னோர்களுடைய வழக்கம் என்று வேறில்லை. காலல் மல உல்லதீன கஃபரு மின் கௌமிஹி, அங்கே நிராகரித்தவர்கள்ல தலைவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, இன்னல நராக்க ஃபி சஃபாஹத்தின் வ இன்னல நதுன்னுக மினல் காதிபீன், நிச்சயமாக நாங்கள் உங்களை மடைமையில் இருப்பவராகவும் பொய் கூறுபவரில் ஒருவராகவும் காண்கிறோம் அப்படின்னு அந்த தலைவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்கிட்ட சொல்றாங்க. அதற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, கால யா கௌமி லைஸ பி சஃபாஹத்து, என் மக்களை என் மீது எந்தவித மடமையும் இல்லை. வலா கின்னி ரசூலுன் மிர் ரப்பில் ஆலமீன், நிச்சயமாக அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுக்கு நான் ரசூலாக இருக்கிறேன் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. உபல்லிஹுக்கும் ரிசாலாத்தி ரப்பி வானலக்கும் நாசிஹுன் அமீன், அல்லாஹ் தாலா என்ன எனக்கு ரிசாலத்தை அனுப்பினானோ, என்ன எனக்கு தூது செய்திகளை அனுப்பினானோ அதை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். வானலக்கும் நாசிஹுன் அமீன், நிச்சயமாக நான் நம்பிக்கைக்குரிய வெல்விஷரா இருக்கிறேன் அப்படின்னு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க.